என்டிஏ கூட்டணியில் அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் அறிமுக கூட்டம் காஞ்சிபுரம் மேட்டுத்தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. இதில் பாஜக, அமமுக, பாமக, தமாகா உள்ளிட்ட கட்சியினர் பங்கேற்றனர். முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமை வகித்தார். முன்னாள் அமைச்சர் VaigaiSelvan சிறப்புரையாற்றினார்.
காங்கிரஸ் திமுக இழுபறியாக இருக்கிறது. கூட்டணி இன்று நேற்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது பெவிக்காலை கொண்டு ஒட்ட பார்க்கிறார்கள். ஒட்டுமா அல்லது உரசலோடு இருப்பது என்ன ஆகும் என்பது வியப்பாக இருக்கிறது. நிச்சயமாக காங்கிரஸ் பிரிந்து போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. திமுக இப்படிப்பட்ட நிலையில்தான் அவர்கள் உரசலோடு இருக்கிறார்கள். மற்ற மற்ற கட்சிகளுக்கு எந்தெந்த இடங்கள் ஒதுக்குவது என்று அவர்கள் மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறார்கள். கூட்டணி நிலைக்குமா, நீடிக்குமா, உடையுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். 520 வாக்குறுதிகளை சொல்லி முழுமையாக நிறைவேற்றாத 420 அரசாங்கமாகத்தான் இந்த திமுகவின் அரசாங்கம் இருக்கிறது. 520 வாக்குறுதிகளை சொல்லி முழுமையாக நிறைவேற்றாத 420 அரசாங்கமாகத்தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது என்பதை மக்கள் தெரிந்திருக்கிறார்கள். விரைவிலே வீட்டுக்கு போக போகிறது. இதை திமுக அச்சத்தில் இருக்கிறது, அவ்வளவுதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி நாளுக்கு நாள் கிரேஸ்.